உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாத ஆருத்ரா தரிசனமும் ஆனி மாத ஆனி திருமஞ்சன தரிசனமும் போன்ற இரண்டு விழாக்களும் தொன்று தொட்டு நடைபெறுவது வழக்கமாகுங்க. அதன்படி இந்த ஆண்டு கடந்த டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி மார்கழி ஆருத்ரா தரிசன விழாவுக்காக கொடியேற்றத்துடன் தொடங்கி இருக்குதுங்க. இதனைத் தொடர்ந்து முக்கிய திருவிழாவான தேர் திருவிழா இன்று அதிகாலை சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான் சித்த சபையில் இருந்து புறப்பட்டு மேலதாளங்கள் முழங்க கீழரத வீதியில் இருக்கக்கூடிய தேர்நிலைக்கு வந்தடைஞ்சிருக்குது. அதற்கு பிறகு நடராஜர், சிவகாம சுந்தரி அம்மன், விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர் போன்ற சாமிகள் தனித்தனி தேரில் வீட்டிலிருந்து தேர் நிலையான கீழ ரத வீதியில் இருந்து சிவ கோஷத்துடன் கைலாய வாத்தியங்கள் முழங்க லட்சக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடிச்சு இழுத்திருக்கிறாங்க. அதே போல் அந்த தேரானது கீழ ரத வீதி, தெற்கு ரத வீதி, மேல ரத வீதி, வடக்கு ரத வீதி வழியாக மீண்டும் இன்று மாலை 6 மணி அளவில் தேர் நிலையான கீழ ரத வீதியே வந்தடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. தேர் திருவிழாவை முன்னிட்டு தில்லை திருமுறை கழகம் சார்பில் ஏராளமான பக்தர்கள் தேவாரம், திருவாசகம் பாடி தேர் முன்னாடி சென்றிருக்கிறாங்க. பெண் பக்தர்கள் நடராஜர் தேர் முன்னாடி கோலம் போட்டும் மேலதாளங்கள் முழங்க நடனம் ஆடியும் நடராஜரை வரவேற்றிருக்கிறாங்க. தேர் நிலையில இருந்து இரவு 8 மணிக்கு மேலே ஆயிரங்கால் முன்பு முகப்பு மண்டபத்தில் சிவகாம சுந்தரி சமேத நடராஜ மூர்த்தி கொண்டு செல்லப்பட்டு அங்கு சாமிக்கு சிறப்பு தீபாராதனைகளானது நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏககால லட்சார்ச்சனை, புஷ்பாஞ்சலி, சொர்ணாபிஷேகம் போன்றவை நடைபெறும் அப்படின்னும் சொல்லப்படுது. இதனைத் தொடர்ந்து நாளை 3ஆம் தேதி அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்னாடி காலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்தில் சிவகாம சுந்தரி சமேத நடராஜ மூர்த்திக்கு மகா அபிஷேகமானது நடைபெறுங்க. அதற்கு பிறகு காலை 10 மணிக்கு சித் சபை ரகசிய பூஜையும் நடைபெறும். மதியம் பஞ்சமூர்த்தி வீதி உலா வந்த பின்னாடி மாலை 3 மணிக்கு மேல் ஆருத்ரா தரிசனமும் ஞான காச சித் சபா பிரவேசமும் நடைபெறும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருதுங்க. அது மட்டும் இல்லாமல் 4/1/2026 தேதி பஞ்சமூர்த்தி முத்துப்பல்லாக்கு வீதி உலாவும் நடைபெற இருக்குது. 5/1/2026 தேதி ஞான பிரகாசம் குளத்தில் தெற்ப உற்சவமும் நடைபெற இருக்குதுங்க. விழா ஏற்பாடுகளை கோவில் பொது தீட்சிதர்கள் செஞ்சுட்டு வராங்க. பல சிறப்புகளை உடைய மார்கழி மாதம் இறை வழிபாட்டுக்கு ரொம்பவே உகந்த மாதமாகுங்க. பொதுவாக மார்கழி மாதம் அப்படின்னாவே பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெருமாளுக்கு மட்டும் இல்லைங்க, சிவபெருமானுக்கு உகந்த மாதமாக இந்த மார்கழி மாதம் சொல்லப்படுது. மார்கழி மாதத்தில் பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி எப்படி கொண்டாடுவோமோ அதே போல் சிவன் கோவில்களில் ஆருத்ரா தரிசனமும் நடைபெறுங்க.
27 நட்சத்திரங்களில் 2 நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் திரு என்ற சிறப்பு அடைமொழியால் அழைக்கப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா திருமாலுக்கு உகந்த திருவோண நட்சத்திரமாகுங்க. மற்றொன்று பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்த திருவாதிரை நட்சத்திரமாகும். இந்த சிறப்பு மிக்க திருவாதிரை நாளில் தான் ஆருத்ரா தரிசனமானது நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அக்னி வடிவமான சிவபெருமான குளிர்ச்சி மிகுந்த மார்கழி மாசத்துல திருவாதிரை நாளில் 6 விதமான அபிஷேகம் செஞ்சு குளிர்விக்கிறாங்க. இந்த அபிஷேகத்தை காண குளிர காண்பதே ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனை மார்கழி மாத திருவாதிரை நாளில் செய்வாங்க. ஒரு சமயம் மகாவிஷ்ணு பாற்கடல ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருந்தார். தன்னுடைய கண்களை மூடியபடி இருந்த திருமால் திடீரென ஆகா அற்புதமான காட்சி என மனமுருகி சத்தம் போட்டிருக்கிறாரு. இதை கேட்ட ஆதிசேஷனும் மகாலட்சுமி தாயாரும் ஒன்றும் புரியாமல் திகைத்து போய் நின்றுருக்கிறாங்க. கண் விழித்து பார்த்தா மகாவிஷ்ணுவிடம் தங்களின் பரவச நிலைக்கு காரணம் என்ன அப்படின்னு ஆதிசேஷனும் மகாலட்சுமி தாயாரும் கேட்டிருக்கிறாங்க. அதற்கு சிவபெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவத்தை என்னுடைய நாணக்கண்ணால பார்த்தேன், அதை கண்டு மெய் சிலிர்த்து போனேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க மகாவிஷ்ணு. மேலுமே அவர் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை பற்றி சொல்ல ஆதிசேஷனுக்கும் சிவனின் ஆனந்த தாண்டவத்தை பார்க்க வேணும் அப்படிங்கிற ஆவலானது ஏற்பட்டிருக்குது. ஆதிசேஷனுடைய மனதில் இருப்பதை புரிந்து கொண்ட மகாவிஷ்ணு, ஆதிசேஷா, உன்னுடைய மன நினைப்பதை நான் அறிவேன். நீயும் சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை பார்க்க வேணும்னா பூலோகத்தில் பிறந்து தவம் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்பொழுது உனக்கும் அந்த அற்புதமான ஆனந்த தாண்டவ தரிசனமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அதன்படி ஆதிசேஷனும் பூலோகத்தில் பதாஞ்சலி முனிவராக அவதாரம் எடுத்திருக்கிறாரு. அவருடைய உடல் இடுப்பு வரை மனித உடலும் இடுப்புக்கு கீழே பாம்பு தோற்றமாகவும் கொண்டதாக அவதாரம் எடுத்திருக்கிறாருங்க. பதாஞ்சலி முனிவர் பார்த்தீங்கன்னா பல காலம் பூமியில தவம் செஞ்சிருக்கிறாரு. அதன் பயனாக ஒரு நாள் திருவாதிரை திருநாள் அன்னைக்கு சிதம்பரத்துல சிவபெருமான் தன்னுடைய ஆனந்த தாண்டவ திருக்காட்சியை பதாஞ்சலி முனிவருக்கு காட்டி அருள் புரிஞ்சிருக்கிறாரு. அந்த நாளே ஆருத்ரா தரிசன நாள் அப்படின்னு சிறப்பாக அழைக்கப்படுதுங்க. சிவபெருமானுடைய அற்புத நடன காட்சியை பார்த்த பதாஞ்சலி முனிவர், இறைவா, இந்த திருக்காட்சியை பூலோக மக்களுக்கு காட்டி நீ அருள் செய்ய வேணும் அப்படின்னு சிவபெருமானிடம் வேண்டியிருக்கிறாரு. அப்படியே மார்கழி மாசத்துல திருவாதிரை நட்சத்திர ஆருத்ரா தரிசனமானது நடைபெற்று வருதுங்க. மேலுமே தேவர்களின் அதிகாலை பொழுதாக சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தை பிரம்மமூர்த்த நேரம் என்று சொல்லுவாங்க. இந்த மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியோடு கூடிய திருவாதிரை நாளில் தான் திருவாதிரை நோம்பானது கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. அன்றைய நாளில் அதிகாலையிலேயே எந்திரிச்சு குளித்து விட்டு சிவநாமத்தை நம்ம உச்சரிக்க வேணும். அதே போல் உடலில் திருநீரும் நம்ம பூசிக்கொள்ள வேணுங்க. காலையில் உணவு அருந்துவதை தவிர்க்க வேணும். அதாவது விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய நடராஜரையும் சிவகாமி அம்மையாரையும் நம்ம தரிசனம் செய்ய வேணுங்க.
அதற்கு பிறகு ஆலயத்தில் நடைபெறக்கூடிய தாண்டவ தீபாராதனையை கண்டு நம்ம வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அன்றைய நாள் முழுவதும் சிவபெருமானுக்குரிய பாடல்களையும் சிவபுராணம், தேவாரம், திருவாசகம் போன்ற பாடல்களை நம்ம பாராயணம் செய்து வேண்டிக் கொள்வது நமக்கு நன்மையை கொடுக்குங்க. அதற்கு பிறகு இரவில் எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு நம்முடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ள வேணும். மேலுமே பார்த்தீங்கன்னா வருடந்தோறும் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் கடைபிடிக்கப்படுதுங்க. இந்த திருவாதிரை நோன்பை மாதந்தோறும் வருகிற திருவாதிரை நட்சத்திர நாளில் கடைபிடிச்சிட்டு வராங்க. தொடர்ச்சியாக ஒரு வருஷம் திருவாதிரை நோன்பு இருப்பவங்களுக்கு இனிமையான வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கைலாயத்தில் வாழும் பேரானது கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மார்கழி மாத திருவாதிரை திருநாள் அன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டாங்கன்னா நல்ல கணவன் அமைவாங்க. அது மட்டும் இல்லாமல் மாங்கல்ய பாக்கியமானது நிலைத்திருக்குங்க. இது வரைக்கும் நம்ம செஞ்சுட்டு வந்த பாவங்கள் அனைத்துமே தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அறிவு ஆற்றலானது பெருகுங்க. எண்ணற்ற பலன்களானது நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மனிதனுடைய உடம்பு கோவில் என்பதை விளக்கக்கூடிய வகையில் சிதம்பரம் நடராஜர் கோவிலானது அமைந்திருக்குதுங்க. இந்த கோவிலில் 4 ராஜகோபுரங்களானது அமைஞ்சிருக்குது. இவை 7 நிலைகளை கொண்டதாகுங்க. கோபுரத்தின் அடிப்பகுதி 90 அடி நீளமும் 60 அடி அகலமும் கொண்டதாகும். 135 அடி உயரம் உடையதாக அமைஞ்சிருக்குது. இந்த கோபுரத்தோட வாசல் 40 அடி உயரம் கொண்டதாகுங்க. இந்த கோவிலோட கிழக்கு கோபுரத்தில் 108 சிவ தாண்டவங்களுக்கு கன சிற்பங்களானது இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ராஜகோபுரம் விஜயநகர மன்னர் கிருஷ்ண தேவராயரால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கலைநயமிக்க சிற்பங்கள் நிறைந்த ஆயிரங்கால் மண்டபம் விஜயநகர பேரரசின் தஞ்சை நாயக்க மன்னர்களால் அமைத்தனர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே முக்குருணி விநாயகர், திருமுறை காட்டிய விநாயகர், பொல்ல விநாயகர், வல்லப்ப விநாயகர், மோகன கணபதி, கற்பக விநாயகர், நர்த்தன விநாயகர், திருமூல விநாயகர் என பல்வேறு விநாயகர் சன்னதிகளானது இந்த ஆலயத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. சிதம்பரம் கோவிலுக்குள்ள திருமுறைகள் இருப்பதை இங்கே இருக்கக்கூடிய பொல்லா பிள்ளையாரே கூறியிருக்கிறார் என சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்குள்ள பல்வேறு கோவில்கள் அமைஞ்சிருப்பது ரொம்பவே தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகுங்க. மூன்றாவது பிரகாரத்தில் வடக்கு பகுதியில் சிவகாமி சுந்தரி அம்மன் கோவிலானது அமைஞ்சிருக்குது. இந்த சன்னதிக்கு பக்கத்தில் யமன் மற்றும் சித்திரகுப்தனுக்கு சிலைகளானது அமைக்கப்பட்டிருக்குதுங்க. கோவிந்தராஜா பெருமாள் கோவில் நடராஜர் சன்னதிக்கு நேர் எதிரில் அமைஞ்சிருக்குதுங்க. பாண்டிய நாயக்கர் கோவில் சிவகாம சுந்தரி கோவில் வடக்கே பாண்டிய நாயக்கர் கோவிலானது அமைஞ்சிருக்குது. இது முருகன் கோவில் ஆகுங்க. இந்த கோவில் ஆறுமுகம் கொண்ட முருகன் வள்ளி மற்றும் தேவசேனையுடன் காட்சியளிக்கிறாரு. நாகவல்லி கோவில் நவகிரகங்களால் வழிபட்டப்பட்ட லிங்கங்கள் இருக்கக்கூடிய கோவிலாகுங்க.
நடராஜர் கோவில் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர் போன்ற சமய குரவர்கள் நால்வரால தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி வடகரை சிவ தலங்கள் சோழ நாட்டு காவிரி வடகரை தலங்களில் ஒன்றாக சொல்லப்படுதுங்க. இந்த தலம் அனைத்து திருமுறைகள்லையுமே பாடப்படுற சிறப்புக்குரிய தலம் என்ற பெருமையை கொண்டதாகும். இந்த தலம் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. சிதம்பரம் தில்லை கூத்தன் கோவில் அப்படின்னும் அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிதம்பரம் கோவில் அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. இந்த தலம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தலம் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம் என்னும் நகரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலமாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.